Manasilaayo பாடல் வந்து எல்லா பக்கமும் பற்றி எரியுது அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அப்படின்னு எல்லா இடங்கள்லையுமே, ஏன் வேர்ல்டு வைடாகவே அது வைரல் ஆகிட்டுருக்கு. இப்போது ஹிந்தியிலையும் அந்த பாடல் வந்து செம வைரலாக ஆரம்பிச்சிருக்கு. அதாவது ஹிந்தி நடிகைகள் கூட அந்த பாட்டுக்கு வைப் ஆகிட்டுருக்காங்க. ஹிந்தி நடிகை சோனல் தேவராஜ் வந்து அந்த பாடலுக்கு டான்ஸ் ஆடி ஒரு ரீல்ஸ் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவும் இப்போ செம வைரல் ஆகிட்டுருக்கு. சும்மா ஒரு பாட்டை ரிலீஸ் பண்ணி சும்மா பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்ப வச்சுட்டாங்க லைக்கா நிறுவனம். அதுக்கு முக்கிய காரணம் Thalaivar. தலைவரோட அந்த மேஜிக் தான் இந்த அளவுக்கு இந்த பாட்டு வந்து ஒரு மிகப்பெரிய வைபாகிறதுக்கு ஒரு காரணம். தலைவருக்கு பிறகு எல்லாருமே இந்த பாடலில் சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அனிருத்தா இருக்கட்டும் அல்லது மஞ்சு வாரியராக இருக்கட்டும், எல்லாருமே. இன்னும் சொல்லப்போனால் அந்த பாடலை எழுதிய நம்ம சூப்பர் சுப்பு, அப்புறம் மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய வாய்ஸில் ஏஐ டெக்னாலஜி எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிருக்கு இந்த பாடலுக்கு. ஸோ இந்த பாடல் வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட்டாக இருக்குது. பாடல் மட்டும் இல்லை, படமுமே ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக தான் அமையும்.